ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பியூர் காட்டன், நல்ல ஒரு திக்னஸ் இருக்குது, லைனிங் தேவை கிடையாது இதுக்கு. ஸோ நம்ம டேரெக்டாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நீட்னஸ் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசுறு கட் பண்ணுறதே பாருங்கள், மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சும் கீழே வந்து 1 இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து கிராஸாக இருக்குது. ஸோ இந்த ரீசனுக்காக தான் இந்த பிசுறு கட் பண்ணுறது. இதை நீங்கள் கட் பண்ணாமல் டேரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வு வர வாய்ப்பு இருக்குது. பிகினர்ஸாக இருக்கும் போது பிகினர்ஸ்க்கு தெரியாது எப்படி பண்ணணும். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹிப்பு வந்து ஒரு இன்ச்சு கிட்ட கீழே இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சும் அவங்க இறக்க சொன்னதுனால ஒரு 1 இன்ச்சும் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அளவு வைக்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கோடு நான் போட்டிருக்கேன் பார்த்திங்களா, அந்த கோட்டில் தான் நீங்கள் வைக்கணும். உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் எந்த இதுவுமே அவங்க சொல்லலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக மடித்து தைக்கிறதுக்கு உண்டான அளவில் மட்டும் வச்சாலே போதும். பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் எவ்வளோ சுருங்கி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வைக்கிற நீட்னஸில் பர்ஃபெக்டாக வரும். இந்த பேக் சைடு ஹிப்பு கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு கிட்ட வருது பாருங்கள். அது எதுக்காகனா இந்த பேக் ஹிப்பு டாட் பிடிக்கிறதுக்காக இந்த கிராஸ் வந்து வரும். ப்ளவுஸ் நீங்கள் அளவு ப்ளவுஸ் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி கிராஸ் வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து இழுத்து வச்சு மார்க் பண்ணாமல் நான் வைக்கிற மாதிரி அந்த நெக்கு வந்து டைரெக்டாக கிளாத்தில் படணும், அந்த கிராஸ் இருக்கணும். அப்படி இருக்க மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நாலே மார்க்கிங் தான். ஃபஸ்ட்டு மார்க்கிங் வந்து நெக்கு கிட்ட மேலே வந்து நெக்கிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். தென் ஷோல்டர் கீழே இந்த மாதிரி கையை வச்சு நெக்கை இந்த மாதிரி மேலே இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப் வந்துடும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எனக்கு மார்க்கிங் வந்து கேமரா பக்கம் காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து திருப்பி வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கரெக்டாக இருக்குது. அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி இந்த பக்கம் ஒரு மார்க்கிங்கு, ஆஃப் இன்ச்சு தள்ளி அந்த பக்கம் ஒரு மார்க்கிங்கு, மேலே வந்து ஆஃப் இன்ச்சு தள்ளி மேலே ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். அதாவது ரெண்டு ரெண்டு மார்க்கிங் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுன்றதுனால தான் நான் டைரெக்டாக வந்து தையல் மார்க்கிங்கே பண்ணுறேன். பாருங்கள், அந்த நெக்கு என்ன ஷேப் இருக்கோ அப்படியே ரேண்டமாக நம்ம ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இவங்க வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பே போதும்னு சொன்னதுனால நான் அந்த வளைவு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு வேளை உங்களுக்கு டிசைன் எதுனா சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் மார்க்கிங் மட்டும் பண்ணிவிட்டு அவங்க என்ன டிசைன் சொல்கிறாங்களோ அதை பண்ணிக்கோங்க. இப்போ கையை இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்லீவை இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிங்கன்னா தையல் இங்கே இருக்குல்ல, அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவு மார்க் பண்ணணும். பாருங்கள், கையை இந்த மாதிரி வச்சு இழுத்து பிடிச்சி ஆஃப் இன்ச்சு மேலே ஹிப்பு கிட்ட ரெடி அளவு, அவ்வளோதான். நாலே மார்க்கிங் தான். Back neck, shoulder, armhole, hip.
ஸோ நம்ம என்ன தான் மார்க் பண்ணாலும் பாக்ஸ் போட்டு நீங்கள் கட்டிங் போடுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக ரிசல்ட் உங்களுக்கு வரும். நீங்கள் பாக்ஸ் போடாமல் ரேண்டமாக தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பிகினர்ஸாக நீங்கள் இருக்கும் போது என்ன பழகுறீங்களோ ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது கூட வரும். நம்ம பிகினர்ஸாக இருக்கும் போது பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணணும், பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த பர்ஃபெக்ஷன் பார்த்தே நம்மளுக்கு நிறைய பேர் வந்து கஸ்டமர் வருவாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் லேசி ஆனீங்கன்னா அந்த கஸ்டமர் திரும்பி போயிடுவாங்க. ஸோ பார்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெரிய மெயினான விஷயம் என்னென்னா, நெக்கு வந்து நீங்கள் என்ன டிசைன் வேணால் வரைஞ்சிக்குங்க. மேலே நெக்கு கிட்ட வரும்போது, ஷோல்டர் கிட்ட வரும்போது, ஷோல்டர் எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் முடிக்கணும். ஓகேவா? அதை நான் கட்டிங் அப்போ நான் சொல்கிறேன். ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் கை ரேகையில் நான் நடுவில் அந்த ரேகையில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு டாட் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் டேப்பில் மெஷர்மெண்ட் வச்சு காமிக்கிறேன். கரெக்டாக 6 இன்ச்சஸ் வருது. ஸோ ரெண்டாக மடிச்சேன்னா 3 இன்ச்சஸ், அந்த இடத்துல ஒரு டாட் வருது. ஃபுல் அளவு எடுக்கக்கூடாது, இந்த பக்கம் ரெடி அளவில் தான் நம்ம மார்க் பண்ணோம். ஸோ இதில் ஒரு மார்க்கிங், ரெண்டாக மடித்து ஒரு மார்க்கிங், இதை ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணாமலே இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு இந்த வீடியோ அப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் வந்து இப்போ ரீசன்ட் டைம் என்னை வந்து ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு தூண்டுது. உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் வந்து எனக்கு பெரிய மோட்டிவேஷ்னல். என்னை வந்து மோட்டிவேஷ்னல் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நான் யாரையுமே இன்ஸ்பிரேஷனாக வந்து எடுத்துக்கவும் மாட்டேன். என்னுடைய இன்ஸ்பிரேஷன், என்னுடைய மோட்டிவேஷ்னல் பார்த்திங்கன்னா நீங்கள் தான். நிறைய பேர் கமெண்ட் போடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஓகே, நம்ம கரெக்டாக தான் இருக்கோம், நம்மளை நம்பி வந்து ஒரு 5000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம வீடியோவை வந்து பிடிச்சி ஒரு 5000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்களுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷ்னலில் தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நெக்கில் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக மடித்து வைக்கிறப்போ என்ன ஆகும்னா, இந்த பக்கம் நம்ம அந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம். அந்த பக்கமும் நீங்கள் மடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும், நெக்கு ரொம்ப ஷார்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.75 இன்ச்சு கிட்ட வந்துடும். ஸோ என்ன பண்ணணும்னா, பேக்கு என்ன டிசைன் இருந்தாலும் மேலே ஷோல்டர் நம்ம எங்கே பாக்ஸ் போடுறோமோ அந்த இடத்துல தான் முடியணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம். ஆப்போசிட் சைடு தான் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுவோம். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணும்போது அந்த கிராஸு இருக்குது பார்த்தீங்களா, ஏற்றத்தாழ்வு, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு கிளாத் அப்படியே ரெண்டாக மடிச்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் பக்கம் வந்து க்ளோஸும் உங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸு 2 ஓப்பன் இருக்கும். இது மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு 2 இன்ச்சு விட்டுருக்கேன். ஸ்லீவும் வந்து அவங்க 1 இன்ச்சு இறக்கம் சொல்லியிருக்காங்க. மற்றபடி பாடி மெஷர்மெண்ட்டில் எந்த ஒரு இறக்கமும் அவங்க ஆல்ட்ரேஷனும் சொல்லலை. ஸோ நான் வந்து ஸ்லீவ் வச்சுக்கிறேன் பாருங்கள். கொக்கி பக்கம் இருக்கிற வர ஸ்லீவை தான் வைக்கணும்.
ஸோ இதுக்கு வந்து ஜாயிண்ட்டு கண்டிப்பாக தேவைப்படும். நான் ஜாயிண்ட்டு எப்படி அடிக்கிறதுன்றதை ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு பார்த்திங்கன்னா ரெடி அளவு. இன்னொரு முறை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம் ஸ்லீவு. ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ் ரொம்ப மெயினான விஷயம். பார்த்திங்கன்னா ஸ்லீவ் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விட்ருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த கோட்டில் வச்சுட்டு தையல்லேருந்து மேலே ப்ளவுஸ் ரவுண்டு வந்து ரெடி அளவு, அவ்வளோதான். தென் ஆஸ் யூஷுவல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரெண்டாவது ரேகை படுற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே வளைச்சி நீங்கள் கீழே கொண்டு வந்துடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பார்த்திங்கன்னா உள்வளைவு எடுத்துக்கலாம். உள்வளைவு வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சு இந்த பக்கம் 2.5 இன்ச்சு ரெடி அளவுலேருந்து இந்த பக்கம் ஒரு 2.5 இன்ச்சு கீழே வந்து 1/4 இன்ச்சு இருக்க மாதிரி இந்த டாட்டையும் அந்த டாட்டையும் இணைக்கிற மாதிரி உள்வளைவு ஒன்று எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த உள்வளைவு வந்து கட்டாயம் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. 36 வரைக்குமே, 36 சைஸ் ப்ளவுஸ் வரைக்குமே. இது வந்து ஒரு 38 இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சைஸ் ப்ளவுஸுக்காக. ஸோ நான் உள்வளைவு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா உள்வளைவு சூப்பராக எடுத்தாச்சு. இதே நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லீவில் வந்து ஒரு க்ளோஸ் வரும். ஸோ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம், அர்க்கத் பண்ணிக்கலாம். அர்க்கத் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் நம்ம மடித்து தைக்கணும் ரெண்டு ஸ்லீவ்லேயும் அப்படின்ட்டு தெரியறதுக்காக தான் அந்த அர்க்கத் பண்ணுறது. ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து முக்கியமான விஷயம் இது. ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த டிசைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸில் இந்த மாதிரி வைக்கலாமா, ஸோ இந்த க்ராஸில் வந்திருக்கு இந்த டிசைன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறேன். நம்ம வந்து எதுனா ஒரு ஃப்ளவரு, பீகாக் அந்த மாதிரி எதுனா ஒரு டிசைன் இருக்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன் பார்த்து கட் பண்ணணும். பட் இது அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு ரேண்டமான நார்மல் டிசைன் தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இப்படி தான் இது பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் பேக்கும் இந்த டிசைனில் தான் எனக்கு வரணும். நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா நீங்கள் கிராஸ் பீஸ் கட் பண்ண முடியாது, ப்ளவுஸ்க்கு வந்து அந்த ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் அடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா கிளாத் வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து 38 சைஸு. பட் கிளாத் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மீட்டர் இருக்குது. 1 மீட்டரில் நம்ம 36 38 சைஸ் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா நம்ம பார்த்து தான் தைக்கணும். ஸோ எப்படி நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பேக் பீஸ் கட் பண்ணணும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். அந்த இடத்துல மேலே ஷோல்டர் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஐப்பட்டி ஊக்குப்பட்டி கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்லீவுக்கு கிளாத் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சமோசா அந்த மாதிரி எதனா வச்சுக்கலாம், கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொசிஷனில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பட் ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி வரும்போது வேறு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி தான் நீங்கள் விட்டு கட் பண்ணணும். 1.25 மீட்டர் அந்த மாதிரி 1.10 வாங்கினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரேண்டமாக என்னென்ன மார்க்கிங்கோ அதை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே இதுதான். ஸோ ரேண்டமாக நான் வரைஞ்சி எடுத்துட்டேன். இந்த பக்கம் ஸ்கேல் அந்த பக்கம் ஸ்கேல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பேக் பீஸ் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் மார்க்கிங். பேக்லேருந்து நம்ம மார்க் பண்ண வேண்டியது வந்து இவ்வளோ தான் மார்க்கிங். இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துடலாம். இந்த கட்டிங் வந்திருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க, நம்ம வளைச்சி தான் வந்து கட் பண்ணுவோம் ஃப்ரண்ட்டு நெக்கு. ஸோ அந்த கட்டிங் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆம்கோல் வந்து மறுபடியும் நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்து தான் கட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா ஆம்கோல் வந்து ரொம்ப மெயினான விஷயம் ப்ளவுஸில். ஃப்ரண்ட்டு பேக் ஒரு மாதிரி சுருங்கிறது அப்படிலாம் வந்து ஆம்கோல் பிரச்சனையில் தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு எதுக்காகனா இந்த டாட் பிடிப்போம்ல, ஆம்கோல் சைடில் ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு. இந்த பக்கம் ரெடி அளவுலேருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு எதுக்காகனா ஊக்பட்டி ஐப்பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு விடுறேன். ரெண்டு பக்கமும் கட்டாயம் 1/4 இன்ச்சு விட்டே ஆகணும். இல்லைனா வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு வந்து டைட் கொடுத்துரும். இந்த ரீசன்னால் தான் ஃப்ரண்ட்டு வந்து ஒரு மாதிரி ஒரு சில கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நான் என்ன தான் ஸ்டிச் பண்ணாலும் ஃப்ரண்ட்டு வந்து எனக்கு ஃப்ளாட் ஆகிடுது. ஏன்னா நீங்கள் இந்த பக்கம் 1/4 இன்ச்சு அந்த பக்கம் 1/4 இன்ச்சு இழுத்துட்டிங்கன்னா 1/2 இன்ச்சு டைட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ நீங்கள் கொடுக்க வேண்டிய அளவுகளை வந்து தையலுக்குன்னு கொடுக்க வேண்டிய அளவுகள் எல்லா இடத்துலையும் நீங்கள் 1/4 இன்ச்சு விட்டே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி பக்கமாக வந்து நெக்கு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நான் ரேண்டமாக வரைஞ்சி எடுத்துக்கிறேன். மேலேருந்து 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுருக்கேன். ஓகேவா? வச்சுட்டு நெக்கு வந்து ரேண்டமாக இந்த மாதிரி ஒரு வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வரைஞ்சிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இதே நெக் இருந்தாலே போதும்னு கேட்டதுனால ஸோ இதே நெக்கே நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மேலே கொஞ்சம் தூக்குங்க, கொஞ்சம் லோவாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இதுக்கு வந்து கீழே மார்க் பண்ணாமல் 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து இந்த அளவே போதும்னு சொன்னாங்கன்னா செகண்ட் மார்க்கிங் இப்போ நான் பண்ணலை, அதை வந்து கீழே மார்க் பண்ணணும். அவ்வளோதான், புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் மெயின் டாட்டு. இந்த மெயின் டாட் வந்து ஷோல்டர்லேருந்து நடுப்பகுதியை மார்க் பண்ணிவிட்டு கீழேயும் அந்த நடுப்பகுதி உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் அந்த கோடு போட்டிருக்கேன். இல்லைன்னா டாட் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு தப்பு பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் நடு கோடு போட்டிருக்கேன். நான் ஸ்ட்ரெயிட்டாக கூட ஒரே கோடு போட்டு கூட காமிப்பேன். பட்டு பார்க்குறதுக்கு கிளம்ஸியாக இருக்கும். சடனாக ஸ்கிப் பண்ணி நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்குறப்போ என்ன இது திடீர்னு ஒரு கோடு வந்திருக்குன்னுலாம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ப்ளவுஸ் கட்டிங் அப்போவே உங்களுக்கு இரிட்டேட்டிங் ஆச்சுன்னா டைலரிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். ஸோ அதில் ஒரு சில விஷயத்துக்காக தான் நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லித்தரேன்.
பார்த்திங்கன்னா ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு மெயின் டாட்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Then second step வந்து பார்த்திங்கன்னா ஊக்பட்டி பக்கமாக, அதாவது பின்னாடி இருக்குது பார்த்திங்களா, அந்த கோட்டில் நீங்கள் வைக்கக்கூடாது. ரெடி அளவு இருக்க கோட்டில் தான் வைக்கணும். ரெடி அளவு இருக்க கோட்டில் வச்சுட்டு ஊக்பட்டி அந்த பட்டியும் ஃப்ரண்ட்டு டாட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறோம்ல, அதுக்கு ஒரு மார்க்கிங். ஃப்ரண்ட்டில் ஷேப் பக்கமாக வர ஒரு டாட்டுக்காக ஒரு மார்க்கிங். ரெண்டாவது மார்க்கிங் பார்த்திங்கன்னா பட்டியும் ஷேப்பையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ரெண்டாவது மார்க்கிங். இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு டாட்டு அதுக்காக ஒரு மார்க்கிங், பட்டியும் ஷேப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னொரு மார்க்கிங். சிம்பிள். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் பக்கம் இருக்க நம்ம இன்னொரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட்டில் 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கலாம். எதுக்காகனா ஸ்லீவையும் இந்த பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம்ல, ஸோ 1/2 இன்ச்சு அதில் போயிடும். ஸோ 1/2 இன்ச்சு மார்க்கிங்கில் வச்சுட்டு பட்டி எங்கே முடியுதுன்றதை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணணும். ஏன்னா இந்த 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஏன் மார்க் பண்ணுறீங்கன்னா, அகைன் நீங்கள் பட்டியும் ஃப்ரண்ட்டு ஷேப்பையும் ஜாயின் பண்ணும்போது 1/2 இன்ச்சு தேவைப்படும். நீங்கள் அந்த 1/2 இன்ச்செல்லாம் விடாமல் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டு டைட் கொடுத்துரும். ஸோ 3 டாட்டையுமே ஸ்கேல் வச்சு அழகாக மார்க் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். எவ்வளோ ஒரு ஷேப்னஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான், பட் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட் ஷேப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. ரீசன்ட் டைம் வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்கு. ஒரு ஒரு வீடியோஸ் வந்து 100K கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோஸில் வர கமெண்ட்லாம் பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. மோர் தென் ஒரு 1 இயராக நான் வந்து யூடியூப் வந்து ரன் பண்ணிட்டு வரேன். ஸ்டில் இந்த செகண்ட் வரைக்கும் நான் ஒரு பைசா கூட வந்து இதில் சம்பாதிக்கலை. பட் அதுக்காக நான் வந்து ஃபீல் பண்ணதில்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி என்னுடைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப்காக தான் நான் வந்து டைலரிங்கும் சரி யூடியூப்பும் சரி ஆரம்பித்தது. Then same time எல்லோரும் நினைக்கிற மாதிரி அதுலேருந்து ஒரு ஏர்ன் வந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்குமே அப்படின்றதுல தான். பட் ஏர்ன் வராத பட்சத்தில் கூட எனக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக் பார்க்குறப்போ என்னவோ தெரியல, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் கட் பண்ணலாம். பட்டி பீஸு ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப குழம்பிக்காதீங்க பிகினர்ஸாக இருக்கும் போது. இந்த ஷேப்லேருந்து அப்படியே உள்ளே ஒரு 1/2 இன்ச்சுக்கு அந்த ஷேப் படியே உள்ளே ஒரு வளைவு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருந்தேன், அது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து அதை விட சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு லிப்ஸு ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லிப்ஸு ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். உள்ளே ஒரு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு ஷேப் எடுத்துக்குங்க. அர்க்காத் ரொம்ப ரொம்ப மெயின். அர்க்காத் பண்ணிவிட்டு ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்குங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் பிரெஸ்ட்டோட ஷேப்க்கு தான் இந்த பட்டி, இந்த ரைட்டோடதுக்கு தான் இந்த பட்டி நம்மளுக்கு தெரியறதுக்காக தான் இந்த மார்க்கிங்கும் சரி, இந்த அர்க்காத்தும் சரி. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, அப்படியே உல்ட்டாவாக மாற்றி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுவீங்க. ஸ்டிச் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் பிரிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த இடத்துலையே நீங்கள் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவீங்க. நான்லாம் வந்து ஒரு ப்ளவுஸை ஒரு 10 டேஸ்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண நாள்லாம் ரொம்ப இருக்குது. அப்போல்லாம் ஏன்டா எப்பா இதை பண்ணுறோன்னு நினச்ச நாள்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆனதை, நான் ஃபீல் பண்ணதை நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு சில டைம்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப்காக இதில் வந்து இதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சே கடவுளே, ஏதோ சொல்லுவாங்களே வகை தெரியாத மாட்டிக்கினேன்டா சாமி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நாள் நினச்சிருக்கேன். பட் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பார்த்திங்கன்னா கையை ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போல்லாம் வந்து எந்த ப்ளவுஸ் நான் பிரிக்கிறது கிடையாது. காட் கிரேஸ் டச் அவுட். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் வந்து 38 சைஸாக இருந்தால் கூட நம்ம கட்டிங்கை பொறுத்து தான் இருக்குது. கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாமலேயும் சரி, இல்லை பத்தாமல் போகாமலேயும் சரி, தென் சைடில் சேம் டைம் அவங்களுக்கு ஒரு 1 இன்ச்சு வரைக்குமே விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதெல்லாம் வந்து நம்ம கட்டிங் ஸ்டைலை பொறுத்து தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா பட்டி வந்து 2 பீஸ் தான் கண்டிப்பாக வைக்கணும். ஒருவேளை ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு பத்தலை, இல்லை நீங்கள் எதனா தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கலரில் உங்கள்கிட்ட எதனா லைனிங் கிளாத்து எக்ஸஸாக எதனா இருந்ததுன்னா நீங்கள் அந்த கிளாத்தை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். பட் சேம் கலர் வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும், வேறு கலர் வைக்காதீங்க. இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. இந்த பீஸ் வந்து ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி, இல்லை வந்து ஸ்லீவுக்கு நம்ம சைடில் எக்ஸஸாக கிளாத் கொடுக்க வேண்டியது இருக்கும்ல, அந்த கிளாத்து கொடுத்துக்கலாம். இவ்வளோ தான் வந்து மீந்த கிளாத்தே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்குமே எக்ஸஸ் கிளாத்தை கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. இது பார்த்திங்கன்னா நெக்கில் இருந்து அந்த ஆம்கோல்லேருந்து சைடில் வந்ததில்ல அந்த கிளாத்து. ஸோ இந்த கிளாத்து தான் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணுவோம். இது வந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1லேருந்து 1.25 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே தாராளமாக தான் எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுவேன். என்ன தான் துணி பத்தலைனாலும் சின்ன சின்னதாக நான் பிட் அடித்து ஸ்டிச் பண்ணால் கூட எனக்கு வந்து கண்டிப்பாக 1லேருந்து 1.25 இன்ச்சு கண்டிப்பாக தேவைப்படும். நான் ஏன்னா ஃப்ரீயாக ஸ்டிச் பண்ணியே பழகிட்டேன். ஸோ அதுதான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டிச் பண்ணும் போது நீங்கள் எப்படி பழகுறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் போது கூட உங்களுக்கு அந்த பழக்கம் வரும். ஸோ பாருங்கள், ஒரு ஒரு கிளாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, கரெக்டாகவே இருக்கும். இது ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு வச்சுக்கலாம், இது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், இது பார்த்திங்கன்னா நாட்டுக்கு சமோசாக்கு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
தென் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சிருக்கா, இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதை நான் அப்லோட் பண்ணேன், கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி இருந்தது. ஸ்டிச்சிங் வீடியோக்கும் எனக்கு நீங்கள் கட்டிங் வீடியோவில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Then next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.